ஆனால் மருத்துவம்னு எப்படி கற்றுக்கிட்டேன்னா, இந்த கொரோனா காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு மேலே இருக்கும். நான் மருந்து கொடுக்கல, உங்கள் வீட்டில் இருக்க எடுத்து சாப்பிட சொன்னேன், அவ்வளோதான். அந்த இதெல்லாம் இருக்குல்ல 5:30 பெட்டியில் இதை எடுத்து சாப்பிடுங்கன்னு. உதாரணத்துக்கு வந்து எங்கள் சொந்தக்காரவங்க, அவங்க அந்த பொண்ணு டாக்டர், அமெரிக்காவில் டாக்டர் படிச்சு இங்கே வந்து டாக்டராக இருக்காங்க. அவங்க அப்பா, அவங்க தங்கச்சி எல்லாருக்கும் அந்த கொரோனா. வீடை ஆணி வச்சு அடிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, ஆமாம் அந்த மாதிரி ஆணி வச்சு அடிச்சிட்டாங்க, நாளைக்கு 3 மணிக்கு கூப்பிட்டு போவாங்க, வெளியே போகக்கூடாதுன்ட்டு இருக்காங்க, என்ன பண்ணலான்ட்டு. நான் இதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னாங்க. ஒரு 2-3 பொருள் இல்லை, இங்கேருந்து பக்கம் தான் நடந்து போகிற தூரம் தான். கொண்டு போய் கொடுத்துட்டு இதை ஒரு வாட்டி குடிங்க அப்படின்னேன். அதை குடித்தாங்க. ரெண்டாவது வாட்டி ஒரு 4 ஒரு நாட்கள் குடித்தாங்க. அப்புறம் நைட்டு ஒரு 11:30 மணிக்கு, ஆமாம் ஓரளவு நான் டாக்டரு, எனக்கு இப்போ ஜுரம் இல்லை, அந்த வாசனை நல்லா தெரியுது, நாக்கெல்லாம் ருசி தெரியுது, என்ன இது கொடுத்தீங்கன்னாங்க. நான் என்னம்மா கொடுத்தேன், நீ தானம்மா பார்த்தேன் அப்படின்னேன். அடுத்த நாள் காலையில் சாப்பிட்டாங்க. ஒரு 11 மணிக்கெல்லாம் டோட்டல் ஃப்ரீ ஆகிட்டாங்க. அவங்க டாக்டராக இருக்க போய் அவங்க சொல்கிறாங்க டோட்டல் ஃப்ரீ. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, டோட்டல் ஃப்ரீ ஆகிட்டேன்ட்டு.